தலைப்புச் செய்திகள். ஹஜ் நிறைவுக்கு பிறகு ஹஜ் பயணிகள் தங்களது ஆன்மீக பயணத்தை மதீனாவில் தொடர்ந்து செல்கின்றனர். சவுதி விமான நிறுவனமான ஃபிளைனாஸ் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்த திட்டமிட்டுள்ளதாக அதிகாரி தெரிவித்துள்ளார். ராபிட் தளத்தின் விரைவான வர்த்தக மாதிரி சவுதி அரேபியாவில் வேகமாக பிரபலமடைகிறது. ஹஜ்ஜுக்கான அதிகாரப்பூர்வ கல்வி மையமாக உம்மல் குரா பல்கலைக்கழகம் மாற்றப்படுகிறது. விரிவான செய்திகள். மதீனாவில் ஆன்மீக அனுபவங்களை பெற்ற ஹஜ் பயணிகள் மக்காவிற்கு திரும்பினர். மதீனா அதிகாரிகள் இரண்டாவது சீசனுக்கான திட்டங்களை அமல்படுத்தி நுழைவு, வெளியேறல், போக்குவரத்து மற்றும் நெரிசல் கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்துகின்றனர். 24/7 சேவையின் கீழ் 100 நாடுகளைச் சேர்ந்த 2443 பயணிகளுக்கு வசதி செய்யப்பட்டு பாதுகாப்பு, வழிகாட்டல் மற்றும் சுகாதார சேவைகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. நபிகள் நாயகத்தின் மசூதி, கூபா மசூதி மற்றும் வரலாற்று தலங்களை பார்வையிட்ட பயணிகள் ஹஜ் சடங்குகளை முடித்து ஒருங்கிணைந்த திட்டத்தின் கீழ் மதீனா விமான நிலையம் வழியாக புறப்படுகின்றனர். இந்த விமான நிலையம் 7,19,400 பயணிகளை செயலாக்கி 49% விமான பயணிகளை கையாளும் மையமாக செயல்பட்டுள்ளது. நவீன பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் பயிற்சி பெற்ற பணியாளர்களின் ஆதரவுடன் புறப்படும் நடைமுறைகளை நிறைவேற்றுவதற்காக விமான நிலையம் தற்போது முழுமையாக தயார் நிலையில் உள்ளது. சவுதி அரேபியாவின் குறைந்த கட்டண விமான நிறுவனமான ஃபிளைனாஸ் ரியாத், ஜித்தா, மதீனா மற்றும் தம்மாம் ஆகிய 4 மையங்களில் தனது செயல்பாடுகளை விரிவுபடுத்தும் நோக்குடன் மொத்தம் 280 விமானங்களை ஆர்டர் செய்துள்ளது. சமீபத்தில் ஏர்பஸ் நிறுவனத்துடன் 160 புதிய விமானங்களை வாங்கும் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் A330neo மற்றும் A320neo, A321neo, A321LR மாடல்கள் அடங்குகின்றன. சவுதி விமான நிறுவனம் ஃபிளைனாஸ் 2024 14.7 மில்லியனுக்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு சேவையாற்றி வளர்ச்சி கண்டது. 2025க்குள் 330 மில்லியன் பயணிகளையும் 150 மில்லியன் சர்வதேச பயணிகளையும் இலக்கு வைத்து விஷன் 2030 திட்டத்துடன் இணைந்து செயல்படுகிறது. கோடைகால அட்டவணையில் கிராகோவ், ஜெனீவா, மிலன் மற்றும் ரைஸ் நகரங்களை சேர்த்துள்ளது. முதல் வளைகுடா விமான நிறுவனமான ஃபிளைனாஸ் சவுதி எக்ஸ்சேஞ்சில் பட்டியலிடப்பட்டதன் மூலம் 13.6 பில்லியன் ரியாலின் சந்தை மதிப்பை பெற்றுள்ளது. சமீபத்தில் அதன் நான்காவது ஏர்பஸ் A320neo விமானத்தை பெற்ற இந்த நிறுவனம் ஏர்பஸ் விமான எண்ணிக்கையை 57ஆக உயர்த்தியுள்ளது. விரைவான வர்த்தக ஸ்டார்ட் அப் ராபிட் 2024 ரியாதில் துவங்கி சவுதி அரேபியாவில் விரைவாக பிரபலமாகி வருகிறது. எகிப்திய சந்தையை போன்று மறுவரிசை விகிதங்களுடன் ஒவ்வொரு நகரத்திலும் தன் வணிக மாதிரியை விரிவுபடுத்தி அதிவேக வளர்ச்சியை அடைந்துள்ளது. விரைவாக வளர்ந்து வரும் ஆன்லைன் ஷாப்பிங் தளமான ராபிட் எகிப்தில் 1.4 மில்லியன் பயனர்களுக்கு 40 மில்லியனுக்கும் மேற்பட்ட பொருட்களை வழங்கியுள்ளது. சவுதி அரேபியாவின் ரியாதில் தனது டார்க் ஸ்டோர் வலையமைப்பை விரிவுபடுத்தி வருகிறது. 2026ஆம் ஆண்டுக்குள் சவுதி அரேபியாவில் 20 மில்லியன் பொருட்களை 20 நிமிடங்களில் வழங்குவதே ராபிட் நோக்கம். 2025ஆம் ஆண்டின் முதல் காலாண்டில் எகிப்தில் ராபிட் 2.5 மடங்கு வளர்ச்சி கண்டுள்ளது.
யூஸ்ரி வெவ்வேறு சந்தைகளில் செயல்பாட்டு மாற்றங்களை செய்ய அறிவுறுத்துகிறார். ராபிட் சவுதி அரேபியாவில் உள்ளூர் கொள்முதலை அதிகரித்து 60% மேற்பட்ட தயாரிப்புகளை உள்ளூர் சப்ளையர்களிடமிருந்து பெறுகிறது. செயற்கை நுண்ணறிவு மற்றும் இயந்திர கற்றலை பயன்படுத்தி வாடிக்கையாளர் அனுபவத்தை மேம்படுத்தி வேகம் மற்றும் வசதியை உறுதி செய்கிறது. விஷன் 2030 நோக்கத்துடன் ஒத்துப்போகும் வகையில் டிஜிட்டல் உள்கட்டமைப்பில் முதலீடு செய்து சவுதி நிறுவனங்களின் வளர்ச்சிக்கு முன்னுரிமை தருகிறது. நிறுவனம் சவுதி அரேபியாவை முக்கிய வளர்ச்சி சந்தையாக கருதி நிலையான வளர்ச்சி மற்றும் லாபத்தை நோக்கமாக கொண்டுள்ளது. உம்முல் குரா பல்கலைக்கழகம் ஹஜ் பயணத்தை ஆதரித்து விஷன் 2030 நோக்கங்களுடன் இணைந்து சிறப்பு கல்வி திட்டங்கள், கள ஆய்வுகள் மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்கி ஆராய்ச்சி வளங்களை மேம்படுத்துகிறது. உம்முல் குரா பல்கலைக்கழகம் பயணிகளின் உதவியாளர்களுக்கான உரிமம், ரஃபீத் அல் ஹரமைன் மற்றும் பேருந்து வழிகாட்டி பயிற்சி திட்டங்களை தொடங்கி 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பயிற்சி வாய்ப்புகளை வழங்கி உலக அளவில் 600 மில்லியன் முஸ்லிம்களை சேர்ந்தடைந்துள்ளது. ஹஜ் மற்றும் உம்ரா ஆராய்ச்சிக்கான புனித மசூதிகள் நிறுவனம் உம்முல் குரா பல்கலைக்கழகத்துடன் இணைந்து 20 மொழிகளில் 17 ஆய்வுகளை மேற்கொண்டு தேசிய திட்டங்கள் மற்றும் டிஜிட்டல் மாற்றத்தில் பங்களித்துள்ளது. முதலீடு மற்றும் சமூக கூட்டாண்மைக்கான துணைத் தலைவர் டாக்டர் வர்தா பின் அப்துல்லா அல் அஸ்மாரி தலைமையில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த தரவு பகுப்பாய்வு, ஸ்மார்ட் செயலிகள் மற்றும் ஹேக்கத்தான்கள் போன்ற டிஜிட்டல் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. உம்முல் குரா பல்கலைக்கழகம் 2027 தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளித்து ஹஜ் மற்றும் உம்ரா மேலாண்மையில் பட்டப்படிப்பு திட்டங்களையும் தொடங்கியுள்ளது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 22.85. ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு ரூபாய் 79.76. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் 85.68. அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு ரூபாய் 299.12. ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.14 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் 1 கிராம் 379 ரியால்கள், ஒரு பவுன் 3032 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் 1 கிராம் ரூபாய் 8955 என்ற அளவிலும் ஒரு பவுன் ரூபாய் 71,640க்கும் விற்கப்படுகிறது.